அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இட்லிக்கு என்னதான் சட்னி சாம்பார் இருந்தாலும் சில பேருக்கு இந்த இட்லி பொடி இல்லாமல் இட்லி சாப்பிடவே முடியாது. ஆனால் எயிட்டிஸில் அம்மா வந்து சூப்பராக இட்லி பொடி பண்ணுவாங்க. அந்த இட்லி பொடி வாசனைக்கே பத்து இட்லி சாப்பிட்லாங்கிற அளவுக்கு பசி எடுக்கும். வாங்க அந்த இட்லி பொடி மணக்க மணக்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்லலாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மாதத்தில் அந்த கடைசி வெள்ளிக்கிழமை அப்புறம் விசேஷ நாட்களில் தான் இட்லி செய்வாங்க. அந்த டைமில் கூடவே க அம்மா செய்கிற அந்த மணக்க மணக்க இட்லி பொடி அம்மியில் நுணுக்கி எடுத்து டப்பாவில் வச்சுருப்பாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். அவ்வளோ ஆரோக்கியமான மணமான இட்லி பொடி எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பொடிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த நல்லா சூடானு நான் இந்த டம்ளருக்கு தான் ஒவ்வொரு பொருளும் அளந்து எடுக்க போகிறேன். இட்லி பொடினாலே கருப்பு உளுந்து, அதுவும் இந்த தோலோடு உள்ள கருப்பு உளுந்து தாங்க சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பவுல்ல பவுல்லையோ இல்லை டம்ளர்லேயோ எதில் அளக்குறீங்களோ அதுலேயே மற்ற பொருட்களையும் அளந்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுக்கணும். கைவிடாமல் வறுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் பருப்பு வந்து ஒன்று போல் வறுபட்டு வரும். இந்த வறுக்கிறதுல தான் அந்த மணம் வந்து இட்லி பொடியில் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதும் அந்த மணமும் நம்ம வறுக்கிற ப பக்குவத்தில் தாங்க இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி பொறுமையாக நம்ம வறுத்தோம் அப்படின்னா இட்லி பொடியாக நம்ம டேஸ்ட்டுக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்க கிடையாது. இட்லி பொடிக்கு வந்து அந்த வறுத்த பொருட்களை தட்டில் கொட்டுறதுக்கு தட்டும் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். எதுலையாவது கொஞ்சம் ஈரம் இருந்துருச்சு அப்படின்னா சீக்கிரம் இட்லி பொடி கெட்டு போயிடும். இப்போ இப்போ தட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா செவக்க வறுத்தாச்சு. உளுந்து வறுபட்டு வரும்போது நல்ல மணம் வரும். அதனால் கை விடாமல் வறுத்துட்டு செவந்த உடனே நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ உளுந்து அளந்த அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு வறுத்துருக்கேன். ஒன்றுக்கு பாதிங்கிறது க அளவுங்க. நம்ம ஒரு டம்ளர் உளுந்து எடுத்தோம்னா மித்த பொருட்கள் எல்லாம் அரை டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். கடலைப்பருப்பை ஒன்று போல் வறுத்து விட்டுக்கோங்க. எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு நல்லா வறுத்தாதான் கடலைப்பருப்பு உள்ளே வந்து அந்த ஈரம் இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா பருப்பு நல்லா வறுபடலை அப்படின்னா கடலைப்பருப்போட அந்த பச்சை வாசனை இப்போ இட்லி பொடியில் வர ஆரம்பிச்சிடும். நல்லா செவந்ததுக்கப்புறம் தட்டில் மாற்றிருங்க.
இப்போ அரை டம்ளர் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்துருக்கிறேன். கருப்பு எள்ளு தாங்க, அந்த தோலோடு இருக்கிற அந்த கருப்பு எள்ளு தான் சத்தும் கூட. அதனால் நீங்கள் வெள்ளை எள்ளு அவாய்ட் பண்ணிவிட்டு கருப்பு எள்ளை யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். இட்லி பொடிக்கு நல்ல ஒரு மணமும் கொடுக்கும். அதே மாதிரி எள்ளை வந்து ரொம்ப நேரம் வறுத்துறக்கூடாது. நம்ம வறுக்கும் போதே எள்ளு வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிடணும். ரொம்ப வறுத்துட்டோம் அப்படின்னா கசப்படிக்க ஆரம்பிச்சிடும், கரிஞ்சு போயிடும் சீக்கிரம். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருப்பு எள்ளை வறுத்துக்கணுங்க. தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போது வரமிளகாயை சேர்த்தடலாம். வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பன்னெண்டு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு அஞ்சாறு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இந்த இட்லி பொடிக்கு கருவேப்பிலை நல்லா நிறைய அம்மா சேர்ப்பாங்க. அவ்வளோ நல்லதும் கூட. கருவேப்பிலையில் வந்து அவ்வளோ ஆரோக்கியம் இருக்குது. கூடவே கருவேப்பிலை வந்து வயசு, அதாவது இளம்பெண்கள்னு சொல்லுவோம் இல்லையா, வயசுக்கு வந்த பிள்ளைங்க கருவேப்பிலை உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது, ரொம்ப ஆரோக்கியமும் கூட. இப்போ அந்த வரமிளகாயை பாதி வறுத்துட்டு இருக்கும்போதே நெடி வரும். அப்போ என்ன செய்யணும்னா கல்லுப்பு சேர்த்துட்டு வறுத்தீங்க அப்படின்னா அந்த நெடி வந்து வீடு ஃபுல்லாக பரவாமல் இருக்கும். கல்லுப்பை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கருவேப்பிலை கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வரமிளகா வந்து ஏற்கனவே நான் வந்து காய வச்சு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் சீக்கிரம் வறுபட்டுரும். இப்போ அதையுமே நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். கல்லுப்பு வந்து வறுத்துட்டு சேர்க்கும்போது இட்லி பொடி எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது, தண்ணி விடாமல் இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கெட்டி பெருங்காயம் இந்த மாதிரி ஒரு சின்ன பிஞ்ச் அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பெருங்காயம் கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா பெருங்காயத்தூள் வந்து வெறும் வாணலியில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து வறுத்துட்டு நீங்கள் பொருட்களோட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது கட்டி பெருங்காயங்கிறதுனால நான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஏன்னா அப்போவெல்லாம் வந்து கட்டி பெருங்காயம் தான் பெரும்பாலும் கிடைக்கும். எண்ணெயில் இந்த மாதிரி பொரிச்சோன்னா நல்லா பொரிஞ்சு வரும்போது பெருங்காயம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். அது இட்லி பொடிக்கு இன்னுமே ஒரு மணம் கொடுக்கும். இப்போ நல்லா அந்த பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சு வந்தோடனே நம்ம மற்ற வறுத்து வச்ச பொருளோட சேர்த்தாச்சு. ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துருக்கேன். தோலோடு அப்படி தட்டி எடுத்துக்கோங்க. கல்லில் வச்சு ஒரு தட்டு தட்டுனிங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இது இதாகிடும். இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா செவந்து வர்ற மாதிரி கிறிஸ்பி ஆகிற மாதிரி வறுத்து விட்டுக்கணும். கை விடாமல் வறுத்துட்டோம் அப்படின்னா பூண்டு வந்து நல்லா வறுபட்டு வந்துடும். இதை அந்த எண்ணெய் இல்லாமல் நம்ம ம வறுத்து வச்ச மற்ற பொருட்களோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டும் நல்லா மணமாக இருக்குது. அந்த பூண்டு, பெருங்காயம், எள்ளோட சுவை, அந்த உளுந்து, கடலைப்பருப்போட சுவை சேர்ந்து அம்மா இட்லி பொடி செஞ்சாங்கன்னா பக்கத்து வீட்டில் கேட்பாங்க, என்னக்கா நீங்கள் இட்லி பொடி இன்றைக்கி செய்கிறீங்களா அப்படின்னு. இப்போ இந்த பொருளெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க.
இட்லி பொடி பவுட்ரு பண்ணின உடனே அப்படியே மிக்சி ஜார்லேருந்து நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. தட்டில் ஒரு மூணு நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணுங்கள். நல்லா ச ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் இட்லி பொடி செஞ்சு பாருங்கள். நல்ல சுவையும் மணமும் சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் இந்த இட்லி பொடியை செய்து பார்த்துட்டு அம்மாவை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நல்லெண்ணெய் சேர்த்து சுட சுட இட்லியோட இந்த இட்லி பொடியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நிறைய பேர் அம்மாவின் கையளவு சோறு சேனலை வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம அம்மாக்களோட நினைவுகளை கொண்டு வர்ற மாதிரி வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு உங்கள் அம்மாவோட வீடியோ சமையல் எது மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.